உலகெங்கும் வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். உங்களை மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தொலைக்காட்சியின் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செப்டம்பர் 25 world pharmacist day, உலக மருந்தாளுநர் தினம். உலகில் வாழும் அனைத்து மருந்தாளுநர்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Los Angeles Tamil TV wishes to all the pharmacists in this world. நண்பர்களே, நமது யாத்ரிகனின் சிறிய கவிதை தொகுப்பினை காண்போமா? வாழ்க்கை என்னும் பயணத்தில் சில உறவுகள்தான் மனதிற்கு நிழல் தரும் மரம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் சில உறவுகள்தான் மனதிற்கு நிழல் தரும் மரம். ஆனால் அது அமைவதெல்லாம் சிலருக்கு மட்டும்தான். <laughs> உணர்வுபூர்வமாக எழுதியிருக்கிறார் யாத்ரிகன். நன்றி நண்பரே. நண்பர்களே, இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்திடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.